சரத்குமாருடைய தலைமையில் காவிரி நதிநீர் மேலாண்மை வாரியத்தை அமைத்திட மத்திய அரசை வற்புறுத்தி, மத்திய அரசுக்கு அழுத்தம் தர பெற்றுத்தர மாநில அரசையும் வற்புறுத்தி இந்த உண்ணாவிரத அறப்போராட்டம்
சிபிஎம் கட்சியுடைய மாநில செயலாளர் அன்புக்கினிய அண்ணன் பாலகிருஷ்ணன் அவர்களுடைய சார்பில்
சகோதரர் சகோதரர் சரத்குமாருடைய தலைமையில்
பாலகிருஷ்ணன் அவர்களுடைய சார்பில் அக்கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் வரதராஜன் அவர்கள் தலைவரை சந்தித்து தன்னுடைய ஆதரவை தெரிவித்திருக்கிறார்.
உண்ணாவிரத அறப்போராட்டம் நடைபெறுகிறது. ஒரே ஒரே நிமிஷத்தில் முடிச்சுக்காங்க, ஒன் மினிட்.
சார் ஃபர்ஸ்ட் டைம் சொல்லுங்க சார்.
அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சியின் சார்பிலே சகோதரர் சரத்குமாருடைய தலைமையில் உண்ணாவிரத அறப்போராட்டம் சிறப்பாக நடக்கிறது. காவிரி நதிநீர் மேலாண்மை வாரியத்தை அமைத்திட வற்புறுத்தி உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின்படி மத்திய அரசு உடனடியாக காவிரி நதிநீர் மேலாண்மை வாரியத்தை அமைக்க வேண்டும் என வற்புறுத்தி சகோதரர் சரத்குமார் இந்த உண்ணாவிரத ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார். என்னை அதை தொடங்கி வைக்க வேண்டும் என்று சரத்குமார் அவர்கள் அழைத்தார்கள். எனவே இந்த உண்ணாவிரத அறப்போராட்டத்தை இங்கே வந்து பங்கேற்று அதை தொடங்கி வைத்திருக்கிறேன். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக அகில இந்திய அளவிலேயும் சரி, தமிழக அளவிலேயும் சரி, மதவாதத்தை எதிர்க்கக்கூடிய கட்சிகள், ஊழலை எதிர்க்கக்கூடிய கட்சிகள் எல்லோரும் அகில இந்திய அளவிலும் சரி மாநில அளவிலும் சரி ஒன்று திரள வேண்டிய நேரம் இது. தமிழ்நாட்டில் இருக்கிற ஊழல் அரசை, செயலற்ற அரசை, பிஜேபியின் பினாமி அரசை அகற்றவும், மத்தியில் இருக்கிற மதவாத ஆட்சியான, சிறுபான்மை மக்களுக்கு எதிரான ஆட்சியான, தலித் பெண்கள் குழந்தைகளுக்கு எதிராக நடக்கக்கூடிய வன்முறைகளை ஆதரிக்கக்கூடிய, கண்டுகொள்ளாத அரசாக இருக்கக்கூடிய மத்திய மாநில அரசுகள் அகற்றப்பட வேண்டும். அதற்கு முடிந்தவரை எல்லோரும் ஒன்று சேர வேண்டும். மத்திய அரசுக்கு எதிராக, மாநில அரசுக்கு எதிராக குரல் கொடுத்து போராடக்கூடிய சமத்துவ மக்கள் கட்சிக்கு வாழ்த்து தெரிவிப்பதற்காக வந்தேன். வாழ்த்து தெரிவித்துள்ளேன்.
சார், காவிரியை விட merina கடற்கரை உங்களுக்கு அவ்வளவு முக்கியமா போச்சான்னு உயர்நீதிமன்றம் ஒரு கேள்வி கேட்டிருக்கு.
உயர்நீதிமன்றம் இன்றைக்கு தீர்ப்பு வழங்குவதாக சொல்லியிருக்கிறது. தீர்ப்பு நல்ல தீர்ப்பை வழங்குவார்கள் என்று எதிர்பார்ப்போம்.
சார் அதிமுக.
நன்றி. திமுக ஏற்கனவே ரெண்டு கோஷ்டி மூணு கோஷ்டியாக உடஞ்சிருக்கு. அதனால் ஏற்கனவே பலவீனமாக இருக்குது. திமுக congress கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குது. நாங்கள் மகத்தான வெற்றி பெறுவோம் கண்டிப்பாக. அதிமுக இப்போது பலமிழந்திருக்கிறது. யாருக்கு எவ்வளவு வாக்கு வங்கி என்பதை தேர்தல் வந்தால்தான் தெரியும். அதனால் அவர்கள் இன்னமும் பிஜேபிக்கு ஆளே கிடையாது, பேசே கிடையாது தமிழ்நாட்டில். பிஜேபியோடு கூட்டணி போட்டால் தலித் மற்றும் சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை மேலும் இழந்து அதிமுக மேலும் பலவீனமடையும் தமிழ்நாட்டில்.
சார், பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமை வந்து அதிகரித்து.
அதற்கு எதிராக சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது, கடுமையான சட்டம் கொண்டு வந்து கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த சட்டத்தை congress சார்பிலே வரவேற்கிறேன், ஆதரிக்கிறேன். அது ஒரு குறிப்பிட்ட குழந்தைகளுக்கு மட்டுமல்ல, எந்த வயதிலே கற்பழிப்பு நடந்தாலும் எல்லோருக்கும் தண்டனை இருக்கிற விதத்தில் சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும்.